அனைவருக்கும் வணக்கம். Marghazhi 15ஆம் நாள் Thirupavai pasuram 15. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நடந்ததோட பிரம்ம முகூர்த்த பூஜை வீடியோ தொகுப்பு தான் இது. இதை அப்படியே பார்த்துட்டே வாங்க. எல்லாருக்கும் இனிய ஹனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ராமர், லக்ஷ்மர், சீதா, ஹனுமன் எல்லாருக்குமா சேர்த்துமே பூஜை பண்ணியிருக்கோம். அதையுமே நீங்கள் பாருங்கள். சரி, இப்போ நம்ம பாசுரத்தை பார்க்கலாம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றலையின் மின்னங்கை மீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க, வல்லானை மாயனை பாடேலோ ரெம்பாவாய். இந்த பாசுரம் வந்து ஒரு தோழியும் ஆண்டாலும் அப்படியே ஒரு டயலாக் டெலிவரி மாதிரி அப்படியே ரெண்டு பேரும் கேள்வி பதில் கேள்வி பதில் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்லேயே இருக்கும். இளம் கிளியே, கிளி போல இருக்கிற நீ ஏன் இன்னும் இப்படி தூங்கிட்டு இருக்க? அவளுக்கு உடனே கோவம் வந்துடுது. தூக்கத்தில் பொதுவாக நம்மளே வந்து யாராவது கூப்பிட்டா ஏன் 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 நச நசங்கிறீங்கன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சில்லென்ற அலையின் ஏன் இப்படி சில்லுன்னு சொல்கிறீங்க? நங்கை மீர் போதர்கின்றேன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கேட்டுட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறான். அதுக்கு ஆண்டாள், வல்லை உன் கட்டுரைகள், நீ பேசுகிற இந்த கதையெல்லாம் கேட்க நாங்கள் விரும்பலை, வா வா கிளம்பு போகலாம், நீ வரேன்னு சொல்லிட்டு என்ன இப்படி படுத்துட்ருக்க அப்படிங்கிறா. அதுக்கு தோழி, வல்லீர்கள் நீங்களே, சரி சரி நீங்கள் எல்லாம் நல்லவங்க தான், ரொம்ப உத்தமமானவங்க தான், எல்லா தப்பும் என் மேலே தான், நானே இந்த பழியெல்லாம் ஏற்றுக்கிறேன், சரி நான் வர்றேன், சரி மீதி பேர்லாம் வந்துட்டாங்களா என்ன அப்படின்னு கேட்டோடனே ஆண்டாளுக்கு கொஞ்சம் பாவமாயிடுது. சரி ரொம்ப திட்டிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு, ஒல்லை நீ போதாய், கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்குறதுக்கு எல்லாரும் போகணும் இல்லையா, நீ அப்படி தானே சொல்லியிருந்த, வா போகலாம், உனக்கு வேற என்ன வேணும் அதை தவிர. உடனே தோழி கேட்குறா, எல்லோரும் போந்தாரா, எல்லாரும் வந்துட்டாங்களா? போந்தார், வந்தாச்சு, போந்து எண்ணிக்குள், உனக்கு சந்தேகமாக இருந்தால் நீயே வந்து எண்ணி பார்த்துக்கோ, எல்லாரும் வந்துட்டாங்க. வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றளிக்க, வல்லானை கொன்றானைங்கிறது குவலயபீடம் வதத்தை ஆண்டாள் இங்கே சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த குவலயபீடம் யானையை எப்படி வதம் செய்து அவருடைய கட்டுக்குள் கொண்டு வந்த அந்த வல்லானை, அந்த வல்லவனை, அந்த மாயவனை பாட நாம் போலாம் வா அப்படின்னு தோழியை மிக அழகாக எழுப்புகிற இந்த பாசுரம் ரொம்ப ஒரு அம்சமான ஒரு பாசுரம். இந்த பாசுரத்தில் ஒரு அழகான வரி என்னென்னா, நானே தான் ஆயிடுக, கம்ப்ளீட் அக்செப்டன்ஸ். எல்லா தவறும் தவறே பண்ணியிருந்தாலும் சரி நான் அக்செப்ட் பண்ணுறேன், இல்லைனாலும் அக்செப்ட் பண்ணுறேன். சில நேரமில் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட நம்ம ஆர்கியூ பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம மேலே தப்பே இல்லைன்னா கூட அவங்கள கஷ்டப்படுத்த வேணாம், சரி இல்லை எல்லாத்தையும் நான் அக்செப்ட் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம ஒரு மனசளவில் ஒரு இதை சொல்லிவிட்டு அக்செப்ட் பண்ணுவோம். அந்த விஷயத்தை இங்கே ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. நானே தான் ஆயிடுக, எல்லாத்தையும் நானே ஏற்றுக்கிறேன். ராமாயணத்தில் கூட தசரதன் காட்டுக்கு ராமரை போக சொன்னோடனே எல்லாரும் மக்கள் எல்லாம் ஆளுக்கு ஒரு மாதிரி பழி சொன்னாங்களாம். தசரதன் பண்ணது தப்பு, கைகேயி கேட்டது தான் தப்பு, அட ராமர் இதை ஒத்துக்கிட்டது தான் தப்பு, இப்படி ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பரதன் சொன்னாராம், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், எந்த பழிச்சொல்லும் எனக்கே வந்து சேரட்டும். ஏன்னா பரதன்னு ஒருத்தன் இருந்தனால தானே கைகேயி போய் வரம் கேட்டாங்க, அதனால் எல்லா பழியும் எனக்கே வரட்டும் அப்படின்னு அவர் சொன்னாராம். அந்த நானே தான் ஆயிடுக அப்படிங்கிறதோடைய ஒரு அம்சமான அர்த்தமும் அதுன்னு நாம் எடுத்துக்கலாம். சரி, இன்னைக்கு யாரை எழுப்புறாங்க ஆண்டாள்? திருமங்கை ஆழ்வார். ஏன் அப்படின்னா எல்லே இளம் கிளியே, இளம் கிளி அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப இளமையான ஆழ்வார், இருக்கிறதுலேயே அந்த யங்கஸ்ட் ஆழ்வார்களில் அவர் தான் வந்து திருமங்கை ஆழ்வார். திருமங்கை ஆழ்வார் சோழ மன்னனுடைய படைத்தலைவனாகவும் இருந்திருக்காரு, மந்திரியாகவும் இருந்தவர். அவருடைய மனைவி குமுதவள்ளி. அவர் ரெண்டு பேருமா, அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே பெருமாள் சேவை செய்வதில் மிகுந்த ஒரு அதை ஒரு வாழ்க்கை லட்சியமாகவே அவங்க பண்ணினாங்க. குமுதவள்ளி என்ன சொன்னாங்கன்னா, 1000 வைணவர்களுக்காவது நாம் வந்து தினம் அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. இது சாத்தியமா அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கிட்ட இருக்கிற வரைக்கும் அவங்க கொடுத்தாங்க. பொன் பொருள்னு எல்லாத்தையும் வச்சு இந்த அன்னதானத்தை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இது அவங்களால இயலாமல் போன காலத்தில் அவர் திருடவே செஞ்சிட்டாரு. இப்படி திருடின ஒரு காலத்தில் ஒரு கல்யாண கோஷ்டி வருது. அப்போது மாப்பிள்ளை கிட்ட இருந்த எல்லா அணிகலன்களையும் அவர் எடுத்துட்டாரு. கடைசியில் மாப்பிள்ளையோட காலில் இருந்த அணிகலனை கலட்ட முயற்சிக்கிறாரு. அவரால் கலட்டவே முடியலை. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், வந்தது சாட்சாத் பெருமாளே. அவர் இவருக்கு நல்ல பாடங்களை புகத்தி அஷ்டாத்திர மந்திரங்களை சொல்லி அவருக்கு உபதேசங்களை புரிஞ்சு அனுகிரகம் பண்ணி பெருமாள் இவரை ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது ஒரு கதை. அதான் திருமங்கை ஆழ்வார் இளம் கிளி அப்படின்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறனால இன்னைக்கு எழுப்பப்படுற ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். சரி, இன்னைய திவ்ய தேசம் என்ன? ரொம்ப ஓப்பனாகவே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. யானை வதம் குவலய பீடம். யானை நமக்கு எல்லாரும் ரொம்ப பரிச்சயமான திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் தான் இன்னைக்கு ஆண்டாள் குறிப்பிட்டிருக்கிற திவ்ய தேசம். இன்னைக்கு எங்களோட பூஜையில் யானை வல்லானை அப்படிங்கிறதுனால யானை கிருஷ்ணர் அவங்களையும் வச்சுருக்கேன். ஹனுமனுக்கான பூஜை அப்படிங்கிறதுனால அவரையும் இதில் காமிச்சிருக்கேன். இன்றைக்கி 2 கோலங்கள் எண்ணில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதாவது வல்லானை கொன்றானைங்கிறதுனால யானை வதம் கிருஷ்ணர் வழக்கம் போல் ஆண்டாள் கிளி ரூபத்தில் அவங்களையும் நான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு படிக்கோலம் இளம் கிளியே அப்படிங்கிறதுனால கிளி மட்டும் இருக்கிற ஒரு அழகான படிக்கோலத்தையும் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். சுற்றிலும் தீபதூபங்கள், ஆண்டாள் விளக்கு, கிளி விளக்கு, துளசி விளக்கு, அப்படி பல விளக்குகளை ஏற்றி பூஜை ரொம்ப அமர்க்கலமாக நடந்தது. எல்லோரும் எல்லா நலனும் பெற்று கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாள் இவங்களோட நல்லாசைகளை பெற்று உடல் ஆரோக்கியத்தோட குடும்ப ஒற்றுமையோட மன மகிழ்ச்சியோட எல்லோரும் எப்போதும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் எனது அன்னை மீனாட்சியை இரு கை கூப்பி கேட்டுக்கிறேன்.